நுகர்வோர் நலன், உணவு மற்றும் பொது விநியோக அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்தியாவின் தேசிய தரநிலை அமைப்பான இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் கோயம்புத்தூர் கிளை சார்பில் மானக் சம்வாத் எனும் புதிய BIS உரிமம் பெற்றவருக்கான வழிகாட்டுதல் நிகழ்வு மதுரையில் நடைபெற்றது. இதில் சமீபத்தில் BIS உரிமம் பெற்ற பல்வேறு துறைகளைச் சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட நிறுவனங்களின் மூத்த மேலாண்மை பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் பேசிய கோயம்புத்தூர் கிளை அலுவலக முதுநிலை இயக்குநர் மற்றும் தலைவர் திருமதி பவானி, BIS உரிமம் வழங்கும் நடைமுறைகள், உற்பத்தி உள்கட்டமைப்பு, தர கண்காணிப்பு முறை, சோதனை வசதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட இந்திய தரநிலைக்கேற்ற இணக்கமான தயாரிப்புகள் ஆகியவற்றை விரிவான ஆய்வின் அடிப்படையில் இந்திய தர நிர்ணய அமைவனம் நடைமுறைப்படுத்தி வருகிறது என்றார். மேலும் மானக் சம்வாத் நிகழ்ச்சி நோக்கத்தை விளக்கிய அவர், பொருட்கள் தயாரிப்பு தரம் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் BIS ஆற்றும் முக்கிய பங்களிப்பை எடுத்துரைத்ததுடன், உரிமம் பெற்ற நிறுவனங்கள் இந்திய தரநிலைகளுக்கு தொடர்ச்சியாக இணைந்து செயல்பட வேண்டிய அவசியத்தையும் அவர் வலியுறுத்தினார். இந்திய அரசின் ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய சணல் வாரியம் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஜூட்மார்க் இந்தியா திட்டம் குறித்த விழிப்புணர்வு முகாம் மதுரையில் நடைபெற்றது. ஜூட்மார்க் இந்தியா திட்டம் குறித்து நடைபெற்ற இந்த விழிப்புணர்வு முகாமில் தனித்துவமான QR கோடு குறியீடு கொண்ட ஜூட்மார்க் முத்திரை மூலம் சணல் மற்றும் சணல் சார்ந்த பொருட்களுக்கு ஒருங்கிணைந்த அடையாளத்தை வழங்குவது குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் ஜூட்மார்க் முத்திரையின் மூலம் சணல் பொருட்களை வாங்குபவர்களுக்கு பொருட்களின் உண்மைத்தன்மை, தர நம்பகத்தன்மை மற்றும் உத்தரவாதம் உறுதி செய்யப்படுகிறது என்பது குறித்தும் விளக்கமளிக்கப்பட்டது. முகாமின் முதன்மை விருந்தினராக கொல்கத்தா தேசிய சணல் வாரியம் ஜவுளித்துறை அமைச்சக இயக்குநர் திரு கிசான் சிங் கலந்து கொண்டு ஜூட்மார்க் இந்தியா திட்டத்தின் முக்கியத்துவம் மற்றும் சணல் துறையின் எதிர்கால வளர்ச்சியில் இதன் பங்கு குறித்தும் விரிவாக உரையாற்றினார். விழிப்புணர்வு முகாமில் சணல் துறையுடன் தொடர்புடைய உற்பத்தியாளர்கள், வர்த்தகர்கள், ஏற்றுமதியாளர்கள், சணல் பொருட்கள் தயாரிக்க விரும்புவோர் மற்றும் தொழில் முனைவோர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 2025ஆம் ஆண்டில் மதுரை பாஸ்போர்ட் அலுவலகத்தில் 1,77,603 இ-பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்டுள்ளன மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் திரு வசந்தன் தெரிவித்துள்ளார். மதுரை மண்டல அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், 2025ஆம் ஆண்டில் மதுரை பாஸ்போர்ட் அலுவலகத்தில் 2,97,689 பாஸ்போர்ட் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன என்றும், மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் இ-பாஸ்போர்ட்டுகள் வழங்க உத்தரவிட்டதன் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டில் மதுரை பாஸ்போர்ட் அலுவலகத்தில் 1,77,603 இ-பாஸ்போர்ட்டுகள் வழங்கப்பட்டன என்றும் அவர் கூறினார். மேலும் கிராமப்புற மக்களும் பாஸ்போர்ட் பெற வேண்டும் எனும் நோக்கத்தில் நடமாடும் பாஸ்போர்ட் அலுவலக சேவை 2025 ஜூன் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது என்ற அவர், மதுரை மண்டல பாஸ்போர்ட் அலுவலகம் சார்பில் தனுஷ்கோடியில் இருந்து நடமாடும் பாஸ்போர்ட் அலுவலக சேவை வாகனம் துவக்கி வைக்கப்பட்டது என்றும், இதன் மூலம் 900த்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் பயன்பெற்றுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் பாஸ்போர்ட் பெற ஏதுவாக கல்லூரிகளில் சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு 5521 மாணவர்கள் பாஸ்போர்ட் பெற்றுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பாஸ்போர்ட் குறைதீர்ப்பு முகாம்கள் வாயிலாக 17,242 மனுக்கள் பெறப்பட்டு அதில் 17,158 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது என்ற அவர், பொதுமக்களின் குறைகள் 2 அல்லது 3 நாட்களில் நிவர்த்தி செய்யப்பட்டு வருகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் சான்றோர் பெருவிழா சிறப்பாக துவங்கி 2 நாட்கள் நடைபெற்றது. மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரவீன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வை தொடர்ந்து தமிழறிஞர்கள், சான்றோர்கள் மற்றும் மாணவர்கள் பங்கேற்ற தமிழ்ச்சங்க பதாகை பேரணியையும் துவக்கி வைத்ததை அடுத்து 2 நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வில் அயலக தமிழ் அமைப்புகள், வெளிமாநில மற்றும் தமிழ்நாட்டு தமிழ் அமைப்புகள் என ஏராளமானோர் பங்கேற்க பட்டிமன்றம், சான்றோர் முற்றம், இசை நிகழ்ச்சி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரவீன்குமார் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கல்லணை ஊராட்சியில் உள்ள உரப்பூங்காவினை பார்வையிட்ட ஆட்சியர் அங்கு மேம்படுத்தப்பட்ட திட்ட அறிக்கை தயார் செய்து பணிகளை விரைந்து மேற்கொள்ளவும், திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்து தரம் பிரித்து மறுசுழற்சி செய்யும் பணியினை மேற்கொள்ளவும் அவர் அறிவுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கல்லணை ஊராட்சியில் உள்ள நேதாஜி நகரில் 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ள குளியல் தொட்டியையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள உத்தரவிட்ட அவர், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள நாடக மேடையையும் ஆட்சியர் பார்வையிட்டார். மேலும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் கீழக்கரை ஊராட்சியில் ரூபாய் 3 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கத்தில் உள்ள உடற்பயிற்சி கூடத்தில் உபகரணங்களின் செயல்பாடுகள் குறித்தும் பார்வையிட்டு அங்கு பராமரிக்கப்படும் பதிவேடுகளையும் மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் ஆய்வு செய்து பார்வையிட்டார்.